ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிட நிலையம் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிடர் ஒரு குமரன் பேசுகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு கார்த்திகை மாதம் ரிஷபராசிக்கு உண்டான பலன்களை இங்கே பார்ப்போம். ரிஷபராசி நேயர்களே, ராசிநாதன் சுக்கிரன் ஆறில் ஆட்சி பெற்று கார்த்திகை பதினோராம் தேதி வரை இருப்பதும், கார்த்திகை பதினோருக்கு மேல் ஏழாம் இடத்திலும் இரண்டு ஐந்து கூடிய புதன் உங்களுக்கு கார்த்திகை பத்தொன்பதாம் தேதி வரை ஆறாம் இடத்தில் இருப்பதும் வெகு சிறப்பான யோகம். அதே இது அந்த கார்த்திகை இருக்கும்போது ஏழாம் இடத்துல வர்றாரு. ஏழாம் இடத்துல வரும்போது இன்னும் ஏழு கூடிய ஆட்சி பெறுறாரு, பார்க்குறாரு. மனைவி வழிகளில் பல நன்மைகளை ஏற்படுத்தும். அல்லது திருமணம் ஆகாத வயது கடந்தவர்கள் ஆண் பெண் இருவர்களுக்குமே திருமணத்தை நடத்த வைக்கக்கூடிய பாக்கியத்தையும் ஏற்படுத்தும் கார்த்திகை மாதம். ரிஷபராசினியர்களுக்கு ரெண்டு ஏழு கூடிய நல்ல அமைப்பில் அழைக்க ராசிநாதனுடன் சேர்ந்திருப்பது, சுக்கிரனுடன் சேர்ந்திருப்பது பொருளாதார வளர்ச்சி, பொருளாதார முன்னேற்றத்தை ஏற்படுத்தும், பொருளாதார உயர்வுகளை ஏற்படுத்தும். புதிய தொழில் தொடங்குபவர்களுக்கு அதுக்குண்டான வாய்ப்புகள் தேடி வரும். பத்தாம் இடத்துல சனி இருப்பது உங்களுக்கு அது ஒரு இரும்பு சம்மந்தப்பட்டது, உருக்காலைகள், அதே மாதிரி சுக்கிரனுக்கு டெய்லரிங் சம்மந்தப்பட்டது, தையல் சம்மந்தப்பட்டது, நகை ஆபரணங்கள் சம்மந்தப்பட்டது, டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்ட அனைத்து துறையிலுமே எல்லாருக்கும், கலைத்துறையினருக்கும் நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தும் உங்களுக்கு. கலைத்துறையிலையுமே கலைத்துறை நல்லா இருக்குங்க, சிறப்பான அமைப்புகள் இருக்கும், எந்த குறையும் வராது, பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதே மாதிரி இந்த ரியல் எஸ்டேட் துறையில் இருப்பவர்களுமே செவ்வாய் குரு பார்வை ஏற்படுவது ரொம்ப வெகு சிறப்பான முன்னேற்றங்களை உண்டாக்கும். ஏற்கனவே திருமணம் ஆன தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தக்கூடிய வாக்கிய பாக்கியங்கள் இந்த கார்த்திகை மாதம் அமையும் உங்களுக்கு. இந்த ரிஷபராசி நேயர்கள் வந்து நிறைய பேருக்கு வந்து திருமணம் லேட்டாக ஆகுதே ஆகுதேன்னு கடந்தவங்களுக்கு எல்லாமே திருமணத்தை முடித்து வைக்கக்கூடிய பாக்கியங்கள் நல்லா அமையும். அதே மாதிரி புதுசாக தொழில் தொடங்குபவர்களுக்கு, புதியதாக தொழில் தொடங்குபவர்களுக்கு நல்ல அதுக்குண்டான வாய்ப்பு கார்த்திகை மாதம் அமையுங்க. ஏற்கனவே தொழில் பண்ணிக்கிட்டு இருப்பவங்களுக்கு அதை தொழில் விருத்தி பண்ணக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்துங்க. அதே மாதிரி ஏழில் செவ்வாய் ஆட்சி பெற்றிருப்பது அரசு துறையில் சார்ந்து வேலை பார்ப்பவர்கள், அதாவது காவல்துறை, மிலிட்ரி, பொதுப்பணித்துறை இந்த மாதிரி சார்ந்தவர்கள் பூராமே நல்ல முன்னேற்றம் கொடுக்கும். ஏன்னா நாளுக்குடைய சூரியன் அங்கே தான் இருக்கிறாரு. அந்த சூரியன் இருக்கும்போது ஒரு சிலருக்கு இடம் பொருள் வாங்குறதுக்கு, வீடு வாசல் கட்டுறதுக்கு யோகத்தை ஏற்படுத்தும். தாயார் நலத்தில் உடல் ஆரோக்கியத்தை நல்லா இருக்கும். அதே இது வந்து உங்களுக்கு வந்து எட்டுக்குடி அட்டமாதிபதி குரு மூணில் உச்சம் பெற்று வக்கரம் பெறுவது அவ்வளவு சிறப்பான அமைப்பாக அல்ல. அந்த சிறப்பான அமைப்பாக இல்லைன்னா உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் சற்று பிரச்சனைகளை ஏற்படுத்தும். போக்குவரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதாவது வயதான தாய் வந்து இருந்தாங்கன்னா அவங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் கவனம் செலுத்தணும். நான் அவங்களுக்கு அந்த மாதிரி சூழ்நிலையில மருத்துவ செலவு வரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். அதே குழந்தை பாக்கியம் இல்லாதவருக்கு குழந்தை பாக்கியத்தையும் ஏற்படுத்தும். இந்த ப ஏற்கனவே திருமணம் ஆகி வெகு நாட்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கு பூராமே ரிஷபராசினர்களுக்கு பூராமே குழந்தை பாக்கியங்களை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பை முன்னேற்றத்தையும் உண்டாக்கும். பொருளாதார வளர்ச்சிகள் நல்லா இருக்குங்க. ஏன்னா ரெண்டு கூடவே ஆறில் இருந்தாலும் ஏழாம் இடத்துக்கு வர்றாரு, ஆட்சி பெறாரு, ராசிநாதனோட சம்மந்தப்படுறாரு. பொருளாதார வளர்ச்சிகள் அமோகமான அமைப்புகளை கொடுக்குங்க ரிஷபராசினர்களுக்கு.
படிக்கும் மாணவர்கள் நல்ல மதிப்பெண் இருப்பார்கள். உயர்கல்வி படிக்கும் மாணவர்கள் நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடியது. வெளிநாட்டில் வேலை பார்ப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் வருவாயை ஏற்படுத்தும். வெளிநாட்டு வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அமையும். அதே இது படித்து முடித்து இளைஞர்கள், பெண்கள் வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அமையும். வெளியூர் சென்று வேலை பார்க்கக்கூடியது அல்லது அரசு வேலை முயற்சி எடுப்பவர்களுக்கு அது ஒரு சில மாதங்களிலே கிடைக்கக்கூடிய மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் உண்டாக்கும். இந்த ரிஷபராசி நேயர்கள் பூராமே வந்து வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி வழிபாடு பண்ணுவது வெகு சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஜோதிடர் இளங்கோடு குமரன். நன்றி, வணக்கம்.